வணக்கத்திற்குரிய சகோதரர் அண்ணன் வழக்கறிஞர் சிட்லபாகம் ராஜேந்திரன் அவர்களே, ஆதி ஜெகதீசன் அவர்களே, விளம்பர தோழர்களே, வர்த்தக பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த பணிவான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய டி.கே. சின்னையா அவர்கள், இந்த அரசு ஏன் தூக்கி எறியப்பட வேண்டும், ஏன் மக்கள் விரோத அரசாக செயல்படுகிறது, இதற்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டுவிட்டு அமர்ந்திருக்கிறார். நான் ஒரு கருத்தை சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் புரட்சி தமிழர் அந்த சிலுவம்பாளையத்து சிங்கம் எடப்பாடியார் நாடு முழுவதும் மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருகிறார். மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருகிறார். உயரமான கட்டடங்களுடைய உச்சியிலே நின்று கொண்டு இவர் முகத்தை பார்ப்பதற்கு ஏங்குகிறார். மின்சார கம்பத்திலே தொங்கிக் கொண்டு இவரை பார்க்கிறார். 200 ரூபாய் கொடுத்தால் மாடியில ஏறி விடுவானா? 200 ரூபாய் கொடுத்து விட்டால் மின் கம்பத்தில தொங்கிக் கொண்டு இந்த முகத்தை பார்ப்பானா? என் தலைவர் எம்ஜிஆரை போல, என் தலைவி அம்மாவை போல வாராது வந்த மாவடி போல் தவறு செய்து விட்டோம் தலைவா வா என்று வாழ்த்துகிற கூட்டம் தான் நாடு முழுவதும் கம்பீரமாக அவரை வழிவகுத்து இன்றைக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்தின் வழியில அண்ணன் எடப்பாடி வருகிறார். அந்த பச்சை நிற பேருந்துல அந்த பசுமை நாயகன் கம்பீரமாக அமர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். பெண்கள் எல்லாம், ஐயா இந்த தங்கத்தை விட்டு விட்டு தகரத்தை உட்கார வைத்து விட்டோம், மன்னித்து விடுங்கள். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் நடந்தது. அதில் இன்னொரு பிரிவு பெண்கள் ஒரு பேனரை கையில வைத்துக் கொண்டு நின்றார்கள். அதில் என்ன வாசகம் தெரியுமா? ஐயா சீக்கிரம் வாங்கய்யா, கரண்ட் பில்லு கட்ட முடியலன்றா. இந்த வாசகம் குறித்த பேனர் எழுதப்பட்டிருக்கிறது. இது உணர்ச்சியினுடைய கொந்தளிப்பு, ஒரு மௌன புரட்சி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருகிற சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். புரட்சி தமிழர் எடப்பாடியா முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தே தீர்வா. இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. மக்கள் இன்றைக்கு ஒரு விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறார்கள். நாட்டில் என்ன நடக்கிறது எல்லோருக்கும் தெரியும். அந்த பச்சை நிற பேருந்துக்கு பின்னால ஒரு சிவப்பு நிற பேருந்து வருவதற்கு தயாராகிவிட்டது. புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். இந்த பச்சை பஸ்ஸுக்கு பின்னால சிவப்பு பஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு நேற்று நைட் இருந்து. இந்த சிவப்பு பஸ்ஸை காப்பாற்ற வேண்டும் என்றால் பச்சை பஸ் தான் வேண்டும் என்பதை அந்த சிவப்பு பஸ் முடிவெடுத்து விட்டது. அண்ணா திமுக யார் கையில் இருக்கிறது என்று கேட்ட நடிகர், இதோ ஒரு மாவீரன் கையில் தான் இந்த கட்சி இருக்கிறது என்பதை அந்த நடிகன் புரிந்து கொண்டது நேற்று இரவு 9 மணிக்கு. ஒரு முடிவெடுத்து விட்டுத்தான் அந்த சிவப்பு பஸ்ஸுடைய கதாநாயகன் கிளம்பி இருக்கிறார். முடிவெடுத்து விட்டார். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு இவனை தொலைச்சே ஆகணும்னு முடிவுக்கு வந்துட்டார். இவ்வளவு பெரிய அழிவு சக்தியா இந்த நடிகன் சிந்தித்தார். இன்றைக்கு நமக்கு ஆதரவாக பேசுவது எந்த கட்சியினுடைய தலைவர்? யார் பேசுகிறார்? சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். பாதுகாப்பு குளறுபடி நண்பர்கள், சரியான பாதுகாப்பை கரூரில் அந்த கட்சியினுடைய தலைவன் பேசுகிற போது தந்திருந்தார் இந்த விபரீதம் நடந்திருக்காது. முழுமையான உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கரூர் சம்பவத்திற்கு கேட்ட தலைவன் எங்கள் இனமான சிங்க தலைவன் புரட்சி தமிழர் எடப்பாடியா. எந்த தலைவனும் கேட்கல. ஆளுகிற கட்சிக்கும் பயப்பட்டாங்க. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா என்று சொன்ன என் தலைவன் பொன்மனச்செம்மல் வழியில் வந்த எடப்பாடி சிபிஐ விசாரணை தாடான்ட்டார். இந்த கூட்டத்தில் இந்த நடிகர் பேசுவதற்கு முன்பே 9 ஆம்புலன்ஸ் அணிவகுத்து நிற்கிறது. எப்படி? அரசுக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் அல்ல. அந்த ஆம்புலன்ஸ்ல திமுகவினுடைய அடையாளம் போடப்பட்டிருக்கிறது. ஆக 41 பேர் சாவான் என்பது இவனுக்கு எப்படி தெரியும்? அந்த நடிகர் ஒரு பாட்டு பாடினார், பாட்டிலு பாட்டிலு 10 ரூபாய் பாட்டில். அதுக்கப்புறம் 1000 பேர் உள்ள நுழையிறாயா, கையில கத்தியோடு நுழைகிறான், மயக்கம் வந்து ஸ்ப்ரே கையில வச்சுட்டு உள்ள வர்றான், மூச்சு திணறி செத்திருக்கிறான். பச்சை பிள்ளைகள், பெண்கள், இன்னும் 11 பேர் கழுத்து எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது, இடுப்பு எலும்பு நொறுங்கி இருக்கிறது. எப்படா எப்படி இதை சிபிஐ விசாரணை செய்தால் தானே வெளியில வரும், அது வரட்டும் என்று எடப்பாடியார் கேட்கிறார். ஸ்டாலினுக்கு நேரம் சரியில்லை. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். உன் தலையிலே மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாய். அதுவும் இது போல ஒரு மேடையில ஒரு ராட்சச ஃபேன், பெடஸ்டல் ஃபேன் வச்சு முதலமைச்சர் நீங்கள் உட்காருங்கள். அடுத்த நிமிடம் முதலமைச்சர் யார் என்று அடையாளம் தெரியாமல் உட்கார்ந்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்து விட்டீர்கள்? முதலமைச்சர் கேட்கிற சொல்லுங்கள், திராவிட மாடல் செருப்பாக அடிப்பான். நீ ஒவ்வொரு தொகுதிக்குள்ளும் ஓட்டு கேட்டுவிட்டு வண்டியை திருப்ப முடியாது, அப்படியே ரிவர்ஸ் எடுக்கணும். எழுதி வை. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார். கொடுத்த வாக்குறுதியில 90% நிறைவேற்றிவிட்டோம். அப்படியா? எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீர்கள் முதலமைச்சரே? 520. எவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? 90%. அப்படி என்றால் எவ்வளவு வாக்குறுதிகள்? 490. நிறைவேற்றி விட்டீர்களா? நிறைவேற்றி விட்டோம். உங்க ஆத்தா இளவனுக்கு எந்த நேரத்தில் பெத்தா? நிறைவேற்றி இருக்கிறீர்களா? நான் முதலமைச்சரை வேதனையோடு கேட்க விரும்புகிறேன். நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் என்ன? நீட் தேர்வை ஆட்சிக்கு வந்தவுடனே ரத்து செய்வோம். செய்து விட்டீர்களா? செய்தார்களா? பெண்களுடைய நகைக்கடனை முழுமையாக ரத்து செய்வோம். ஸ்டாலின் சொன்னீர்களே, செய்து விட்டீர்களா? மாணவருடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். வெட்கம் கெட்ட முதலமைச்சரே, மாணவர்களுடைய கல்வி கடனை நீங்கள் ரத்து செய்து விட்டீர்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்படும். அவன் போராட்டம் நடத்துகிறானே, 4.5 வருடமாக இருக்கிறது, 52 அமாவாசை முடிந்து விட்டது. நிறைவேற்றி விட்டீர்களா? ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரை ஏற்றி போடப்படும். ஏற்றி விட்டீர்களா? டீசல் விலை 5 ரூபாய் குறைக்கப்படும். ஸ்டாலின் குறைத்து விட்டீர்களா? சட்டமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுகள் நேரலையாக காட்டப்படும், நொட்டப்படும். காட்டிட்டீங்களா? கரும்புக்கு டன்னுக்கு 4500 வழங்கப்படும். ஸ்டாலின் அவர்களே தந்து விட்டீர்களா? நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 தந்திருக்கிறீர்களா? எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொரு வாக்குறுதியும் கொடுத்தார். என்ன வாக்குறுதி கொடுத்தார் தெரியுமா? விவசாயிகளுடைய பயிர்க்கடனை முழுமையாக ரத்து செய்வோம். அடவெட்கம் கெட்டவர்களே, 12,500 கோடியை ரத்து செய்த தலைவன் என் சிங்க தலைவன் எடப்பாடியார். 4.5 வருடமாக விவசாயிகளுடைய பயிர்க்கடனை நீங்கள் ரத்து செய்து விட்டீர்களா? என்ன சாதனை செய்திருக்கிறீர்கள்? மகளிருக்கு இலவச பேருந்து. இந்த கிழவிக்கு லிப்ஸ்டிக் அடிச்ச மாதிரி ஒரு பஸ், 5 வருஷத்துல கண்டம் பண்ண வேண்டிய பஸ், அது 9 வருஷம் வச்சு ஓட்டிட்டு, அதுவும் இலவசம் என்று சொல்லக்கூடாது என்பதற்காக விலையில்லா பொருள் என்று அவர்களை கொச்சைப்படுத்தாத தலைவி என் தாய். ஆனா உன் அமைச்சர் ஒருத்தன் பேசுறான், யாரு? பொன்முடி. ஓசி ஓசி ஓசி. கேவலப்படுத்தினீர்களே, அது திட்டமா? அது காலை உணவு திட்டத்தை தந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வந்தத எடப்பாடியார் தானே. ஸ்டிக்கர் ஒட்டுறியா? ஸ்டிக்கர். புதிதாக உன் சிந்தனையை உதித்த திட்டமா அது? காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஸ்டாலின் சொல்றாரு, மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அப்புறம் 206 பள்ளிக்கூடத்தை மூடின. மாணவர் எண்ணிக்கை அதிகரித்தால் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே இயங்கிக் கொண்டுள்ள பள்ளிக்கூடத்தை 206 பள்ளிக்கூடங்களை ஸ்டாலின் அவர்களே மூடினீர்களா இல்லையா? அதிகரித்து விட்டது. அதிகரிக்கிறப்ப ஏன் மூடுறீங்க?
ஏன் போடுறீங்க? சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றி விட்டீர்களா?
பெண்களுக்கு
இதான் முக்கியமான சப்ஜெக்ட், கேளுங்க.
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும்.
எவ்வளவு ரூபா?
1000 ரூபாய் உரிமை தொகை.
யாருக்கு?
அனைத்து பெண்களுக்கும்.
மறுபடியும் சொல்லுங்க.
அனைத்து பெண்களுக்கும்.
நான் கவுண்டமணி மாதிரி கேட்கிறேன், ஒரு படத்துல கேட்பேன், மறுக்கா மறுக்கான்னு சொல்லு.
தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் 1000 வழங்கப்படும்.
நான் பெண்களை கேட்கிறேன், எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் வந்துருச்சா? கொடுத்தாரா? அதற்கு பிறகு என்ன சொன்னார்?
தகுதி இருக்கிற பெண்களுக்கு மட்டும்.
இத முதல்ல சொல்லணும் இல்ல, தேர்தல் நேரத்தில் சொல்லாமல ஸ்டாலின் தகுதியுள்ள பெண்களுக்கு தான் 1000 வழங்கப்படும் சொன்னாரா?
அனைத்து பெண்களுக்கும்.
வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு
தகுதியுள்ள பெண்களுக்கு.
அது என்ன தகுதியுள்ள பெண்கள்?
1000 ரூபாய் வாங்க வேண்டுமானால்
வாங்க வேண்டுமானால்
சில தகுதிகள் இருக்க வேண்டும்.
என்ன தகுதி?
அவள் வீட்டிலே மிக்சி இருக்கக்கூடாது, கிரைண்டர் இருக்கக்கூடாது, டிவி சுட்டி வண்டி இருக்கவே கூடாது, அவளுக்கு கழுத்தில் நகை இருக்கக்கூடாது, காதிலே அவளுக்கு புருஷனே இருக்கக்கூடாது.
அதை மட்டும் சொல்ல நான் கேட்க விரும்புகிற கேள்வி எல்லாம், தற்சமயம் ஸ்டாலின் என்ன சொல்லுகிறார்?
உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கள் மனு செய்யலாம்.
எப்படி? அவர்களுக்கு தகுதியே இல்லையே, அவர்களுக்கு மனு செய்ய வேண்டும்.
இப்போது மனு செய்தால் 1000 கொடுக்கப்படும்.
தகுதி இல்லாத பெண்களுக்கு எப்படி 1000 கொடுப்பீங்க?
தேர்தல் வருகிறதே.
அதான் சொன்ன உங்க அம்மா அவ்வளவு விவரமா பேசுறேன். அப்ப 52 வாரம் தரணும்ல, 52 வாரம் தர வேண்டிய பணத்தை நிறுத்திவிட்டு ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக
அனைத்து பெண்களும் மனு செய்யலாம்.
அதுதான் சொல்றேன், சாதாரண ஆளு நினைச்சிடாதீங்க. நான் கேட்கிற பொங்கலுக்கு அம்மா எவ்வளவு கொடுத்தாங்க உங்களுக்கு? அம்மா பொங்கலுக்கு எவ்வளவு தந்தா? ஒரு ரேஷன் அட்டைக்கு 100 ரூபாய் தந்தா. தாய் 8 அடி பாய்ந்தா, குட்டி 16 அடி பாயும். என் இனமான தலைவன் அண்ணன் எடப்பாடியா கடைசியாக பொங்கலுக்கு கொடுத்த தொகை 2500 ரூபாய். அப்பொழுது இதே ஸ்டாலின் என்ன சொன்னார்?
எடப்பாடியார் முதலமைச்சர் 2500 ரூபாய் தந்திருக்கிறார்.